இன்று மே முப்பது multiple sclerosis day. Multiple sclerosis என்றால் மூளையையும் தண்டுவடத்தையும் மெல்லிய ஜவ்வு ஒன்று போர்த்தி இருக்கும். அந்த ஜவ்வை அரித்து விடுவதுதான் இந்த multiple sclerosis. இது எதனால் ஏற்படுகிறது என்றால் நம் உடம்பிற்குள்ளேயே ஏற்படுகின்ற சில மாற்றங்கள். இது தொற்று நோய் கிடையாது. நம் உடம்பிற்குள்ளேயே ஏற்படுகின்ற சில எதிர்மறை மாற்றங்களினால் அந்த மூளையும் தண்டுவடமும் பாதிக்கப்படுவதுதான். மூளையும் தண்டுவடமும் பாதிக்கப்பட்டால் மூளையிலிருந்து தண்டுவடத்திற்கு வருகின்ற உணர்வுகள் பாதிக்கப்படும், நமது நினைவாற்றல் பாதிக்கப்படும், கண் பார்வை பாதிக்கப்படும், இரட்டை பார்வை ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, உடல் முழுவதும் சோர்வாகும், நடையில் சற்று சோர்வு ஏற்படும், நினைவாற்றலில் மிக அதிகமாக குறைவாற்றல் ஏற்படும். ஆக இவையெல்லாம் ஒன்று கூடி multiple sclerosis என்று சொல்வார்கள். இதற்கு என்று தனியான பரிசோதனையும் கிடையாது, தனியான சிகிச்சையும் கிடையாது. அதனால்தான் இதற்கான விழிப்புணர்வு நமக்கு அதிகமாக இருக்க வேண்டும். எவ்வளவு விரைவாக விழிப்புணர்வை நாம் மேற்கொள்கிறோமோ, எவ்வளவு விரைவாக இந்த அறிகுறிகளை நாம் தெரிந்து கொள்கிறோமோ, அவ்வளவு சீக்கிரமாக அந்த அடிப்படை நோயை சரி செய்ய முடியவில்லை என்றாலும் அதன் அறிகுறிகளின் வீரியத்தன்மையை நாம் குறைக்கலாம். அதனால multiple sclerosis என்ற நோயை பற்றிய விழிப்புணர்வு நமக்கு தேவை. ஏன் இந்த நாள் கொண்டாடப்படுகிறது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு மலையேறும் பெண் பன்னர் ஒருவர், லோரி செனிட்டர் என்று அவரின் பெயர். அவர் முதல் பெண்ணாக இந்த multiple sclerosis என்ற நோய் பாதித்த பெண் everest சிகரத்தை நோக்கி அவர் ஏறுகிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்றால், நமக்கு multiple sclerosis வந்தால் நடையே சோர்வாகிவிடும் போது ஒருவர் மலை ஏறுகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி என்றால் அவர் எவ்வளவு ஊக்கப்படுத்தப்பட வேண்டியவர். அதனால் அந்த நாளை குறிக்கும் அளவிற்கு இந்த மே முப்பதை multiple sclerosis தினம் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய நாளில் மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸை பற்றி தெரிந்து கொள்வோம். தெரிந்து கொண்ட விழிப்புணர்வை மற்றவர்களுக்கு சொல்வோம். அறிகுறிகள் யாருக்காவது தென்பட்டால் ஆரம்ப நிலையிலேயே மருத்துவரை சென்று பரிசோதனை செய்து சொல்ல சொல்வோம். பரிசோதனையில் ஆரம்ப நிலை கண்டுபிடித்தால் அதன் வீரியத்தன்மையை குறைப்பதற்கு பல மருந்துகள் இருக்கிறது, அதை நாம் மேற்கொள்ள சொல்வோம். ஆக மல்டிபிள் ஸ்க்ளீரோசிஸிலிருந்து விழிப்புணர்வு பெறுவோம், விடுபடுவோம். நன்றி, வணக்கம்.